அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லை சமையல் தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொல்லையில் தான் சமைச்சோம். என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பாச்சோறு தான் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோவை நீங்கள் நாளை காலைல 11 மணிக்கு பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மதியம் இப்போ பார்த்தீங்கன்னா 2 மணி, நல்லா வெயில் அடிச்சிட்ருக்கு. அதனால் வந்து கொல்லையில் வச்சு ஜாலியாக சமைக்கலாம் அப்படின்ட்டு சமைக்க ஆரம்பித்தாச்சு. அம்மா அடுப்பெலாம் பற்ற வச்சு நல்லா நெருப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டி எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே கொதி வந்துருச்சு, பபிள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கே நல்லாவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சமயத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அரிசியும் கடலை பருப்பையும் எடுத்து இதில் போட்டுடலாம். இது கூட கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். கொல்லையில் வந்து ஒரு அடுப்பு வச்சு தான் சமைக்கிறோம் அப்படிங்கிறனால வீட்டிலேயே வந்து வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் கேஸ் அடுப்பில் வெள்ளைப்பாகு நல்லா கரைஞ்சி கொதிச்சிட்ருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம அரிசி எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லாவே கொதி வர ஆரம்பிச்சிருச்சு, பொங்கி பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம விறகடுப்பு வச்சுருக்கோம்ல, அதனால் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம ஆக்கி சாப்பிட்றப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குட் ஃபீல் உங்களுக்கும் கிடச்சிருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாகை எடுத்து இதில் ஊற்றி அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாசனைக்காக சோம்பை வறுத்து அதை வந்து நம்ம கொஞ்சமாக நுணுக்கி அம்மியில் வச்சு அதை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துருகுன தேங்காவை நம்ம வறுத்து அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா முந்திரியும் திராட்சையும் நெய் ஊற்றி நம்ம நல்லா வறுத்து வச்சுருக்கோம். அதை எடுத்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான பாச்சோறு வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுவும் மண் அடுப்பில் வச்சு சமைச்சிருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.